வீட்டு மனையை தேர்ந்தெடுக்கும் முன் குடும்பத்துடன் நேரில் சென்று, அதுவும் சூரிய உதயத்தில் செல்ல வேண்டும். அந்த மண்ணின் மீது உங்கள் குடும்பத்தாரின் பாதங்கள் பட வேண்டும். அந்த கணம் உங்களில் ஏற்படும் உள் உணர்வுகளை நன்கு உற்று நோக்கவும். அந்த வீட்டு மனையின் இருப்பிடம், அதன் சுற்றுப்புற சூழ்நிலைகள், எதிர்கால வளர்ச்சி, மற்ற மனைக்கும் இதற்கும் உள்ள சிறப்பு அம்சங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கு ஒத்து போகிறதா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அந்த மனையை தேர்வு செய்யும் முன் உங்களது அடுத்த முப்பது ஆண்டுகள் எதிர்கால திட்டம் என்ன? உங்களது ஓய்வுகால வாழ்க்கை, குழந்தைகளின் கல்வி, அவர்களது எதிர்கால திருமண வாழ்க்கை, இது போன்ற விஷயங்களை குடும்பத்துடன் ஆலோசித்து முடிவு செய்யுங்கள். வீட்டு மனையை தேர்ந்தெடுக்கும் முழு சுதந்திரமும் உரிமையும் பெண்களுக்கு மட்டுமே உண்டு. ஏனென்றால் வீட்டின் முழு ஆளுமை, வீட்டின் அதிக நேரம் வசிப்பவர் பெண்கள் மட்டுமே. ஜாதகம், வாஸ்து மனையடி சாஸ்திரத்தின்படி வீடு என்பது சுக்கிரன். அதேபோல் மனைவி, பெண் என்பவள் சுக்கிரன். ஒரு வீட்டில் சுக்கிர திசை சரியாக அமைந்தால் இந்திரனை போல் வாழ்வாங்கு வாழலாம். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் மனையின் கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அந்த இடம் எவ்வாறு பயன்பாட்டில் இருந்தது என்பதை அறிய வேண்டும். உதாரணத்திற்கு விவசாய நிலம் அல்லது வேறு காலியிடம் என்பதை மூல பத்திரத்தின் வாயிலாகவும் பக்கத்தில் விசாரித்தும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த இடத்தில் சல்லிய தோஷம் என்று சொல்லக்கூடிய எதிர்மறை ஆற்றல் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு நாம் தேர்ந்தெடுக்கும் மனை இதற்கு முன்பு ஒரு தோட்டமாக இருந்திருக்கலாம். அங்கு வசித்தவர்கள் குடும்பங்களில் தங்கள் மூதாதையர்களோ அல்லது அவர்கள் அன்பாக வளர்த்த மாடு, நாய் இறந்த பின்பு அந்த இடத்திலேயே புதைத்திருக்கலாம். சமாதி. இது போன்று நிறைய காரணங்கள் இருக்கிறது. தெரிந்தோ தெரியாமலோ இந்த மாதிரி இடத்தில் இடம் வாங்கி வீடு கட்டினால் எந்த மதத்தினராக இருந்தாலும் நிம்மதியாக வாழ முடியாது. அதை மீறி அதை வாங்கிவிட்டால் அதை சரி செய்வதற்கு சில வழிமுறைகள் இருக்கிறது. அதை செய்த பிறகே வீடு கட்ட வேண்டும். இதை எவ்வாறு சரி செய்வது? இதற்கான வழிமுறைகளை அடுத்த வீடியோவில் காணலாம்.